வெள்ள நீரெல்லாம் எங்க போகுது? விவசாயத்துக்கு பயன்படாம கடல்ல தானே. நம்ம தமிழ்நாட்டுல வறண்ட நிலப்பகுதிகளும் இருக்கு. மழையை மட்டுமே எதிர்பார்த்து காத்திருக்கிற 7 மாவட்ட விவசாய மக்களுக்கு எட்டும் கனியா காவிரி குண்டாறு திட்டத்தை கொண்டு வந்தவர் தான் எடப்பாடியார். இந்த திட்டத்துக்கு முதல்ல விதை போட்டது அம்மா தான். கரூர் மாயனூர்ல 254 கோடி மதிப்புல கதவணையை திறந்து வச்சாங்க அப்போதைய முதல்வர் அம்மா jayalalitha. 2021ல 6,941 கோடி நிதி ஒதுக்கீடு செஞ்சு காவிரி குண்டாறு இணைப்பு திட்டத்தை அடிக்கல் நாட்டி தொடங்கி வச்சவர் தான் அப்போதைய முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி. ரெண்டாவது, மாயனூர் தடுப்பணையில இருந்து காவிரி நீரை திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்கள்ல இருக்கிற வறண்ட நிலப்பகுதிகள் வழியா குண்டாறுல இணைக்கிறது தான் இந்த திட்டத்தோட முதல் குறிக்கோள். 15 நதிகளை கால்வாய் மூலமா இந்த திட்டம் இணைக்கப்பட இருக்கு. முதற்கட்டமா 42,172 ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசனம் பெறும். தொடர்ந்து இரண்டாவது கட்டமா 23,245 ஏக்கர் நிலங்கள் பயன்பெறும். மூன்றாவது கட்டமா 44,547 ஏக்கர் நிலங்கள் பயன்பெறும். இப்படி விவசாயத்துக்காகவும் விவசாயிகளுக்காகவும் எண்ணற்ற திட்டங்களையும் உதவிகளையும் செஞ்சுட்டு வர்றவர் தான் எடப்பாடியார். ஆனா திமுக ஆட்சியில இந்த திட்டத்தை கிடப்புல போட்டு விவசாயிகளோட வயித்துல அடிச்சிருக்கு திமுக.